அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 1ல் இயல் 3 நல்ல குடிமகன் அந்த பாடத்திற்கான பயிற்சி முறைகள் பார்க்க போகிறோம். ஒரு நாட்டின் உறுப்பினர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா குடிமகன் என்று அழைக்கப்படுகிறார். இங்கிலீஷில் சொன்னால் சிட்டிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடிமகன் தேசத்தில் எங்கும் குடியிருக்க உரிமை வழங்கப்பட்டுள்ளதுன்னா ஆம், அவர் வந்து எங்கே வேணாலும் குடியிருக்கலாம். இந்த நாட்டில் இந்தியாவில் இந்திய குடிமகன் வந்து எங்கே வேண்டுமானாலும் குடியிருக்கலாம். ஒரு குடிமகனுக்கு உள்ள உரிமைகள் நிறைய உரிமைகள் இருக்குது. வாழ்வதற்கான உரிமை, கல்வியறும் உரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, அந்த மாதிரி நிறைய உரிமைகள் இருக்குது. நம்ம ஏதாவது இரண்டு உரிமைகளை எழுதினால் போதுமானது. சமுதாய நற்பண்புகளை அடையாளம் கண்டுபிடிக்கணும். வீடு கட்ட உதவி செய்தவர்கள் யாருன்னா கட்டிடத் தொழிலாளர், தச்சர், வெள்ளை அடிப்பவர். அடுத்து வந்து கால்நடை மருத்துவர் உதவி செய்தார். அதுக்கடுத்து போக்குவரத்து காவலர், அதற்கடுத்து மின் ஊழியர். அதற்கடுத்து எது நல்ல குடிமகன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர் வேஸ்ட் பண்ணுறான், ரெண்டாவது வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறான், ரெண்டாவது இருக்கிறது தான் சரி. அடுத்து கொடிக்கு வணக்கம் செலுத்துகிறாங்க, அதற்கடுத்து ஒரு விலங்கிற்கு உதவி செய்கிறான், உணவு கொடுக்குறான், அதுதான் சரியானது. அதற்கடுத்து உண்மைங்கிறது தனிப்பட்ட நெறிமுறை சார்ந்தது. அடுத்து வந்து ஒற்றுமையுடன் காணப்படுவது பண்பாட்டு நெறிமுறை. அடுத்து வந்து சமூக நெறிமுறை. உங்களிடம் காணப்படும் தனிப்பட்ட நெறிமுறைகளை பட்டியலிடுகன்னு கொடுத்துருக்காங்க. உங்களிடம் காணப்பட்ட தனிப்பட்ட நெறிமுறைகள் எது எது அப்படிங்கிறதையெல்லாம் நீங்களே பாருங்கள். புத்தகத்தை என்ன நெறிமுறைகள் இருக்குன்னு பாருங்கள். அதை பார்த்து உங்களிடம் உள்ள நெறிமுறைகளை மாணவர்களை எழுத சொல்ல வேண்டும். அவங்கவுங்ககிட்ட இருக்கிறதை எழுத சொல்லணும். அதற்கடுத்தபடியாக அரசியல் அமைப்பு நெறிமுறைகள் வந்து கடைசியில் இருக்கிற ரெண்டும் வரும். ஏன்னா எந்த கலரில் அங்கே பாக்ஸ் இருக்கோ அந்த கலர்லேயே கோடு போட்டிருக்கோம், பார்த்துங்க. அதற்கு அடுத்தபடியாக தனிப்பட்ட நெறிமுறைகள் அன்பும் நேர்மையும் வரும். அடுத்தபடியாக பண்பாட்டு நெறிமுறைகள் மொழி நல்லிணக்கம், மத நல்லிணக்கம், இது போல் அந்தந்த கோடுகள் அந்தந்த கலர் கோடு போட்டிருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி எழுதிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக உன்னுடைய நண்பனின் படத்தை வந்து அவனிடம் நற்பண்புகளை எழுதுக. உங்கள் மாணவன் உங்களுடைய ஃப்ரெண்டு எப்படிப்பட்ட பண்புடையவன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை நம்ம எழுத சொல்லணும். அந்த குழந்தைகளை படத்தை வரைஞ்சி எழுத சொல்லணும். அதற்கடுத்து நற்பண்பு அல்லாதது எதுன்னு கேட்டால் ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி பேசுறது. இருக்கும்போது ஒருத்தரை பற்றி பேசலாம், இல்லாமல் இருக்கும்போது அவரை பற்றி தவறாக பேசக்கூடாது. அடுத்து வந்து வீட்டுக்கு வந்த மாமா வரவேற்று உபசரிக்கிறது எது? விருந்தோம்பல். தமிழருக்கு உரியான விருந்தோம்பல். எது தவறான செயல் அப்படின்னா அண்டை வீட்டாருடன் சண்டை போடுறதுங்க தவறான செயல். நேர்மையாக இருத்தல் என்பது என்ன வழிமுறை? தனிப்பட்ட நெறிமுறையை சார்ந்தது. பேருந்தில் பயணிக்கும் பொழுது சாப்பிட்ட வாழைப்பழத்தோலை என்ன செய்ய வேண்டும்னா பேருந்தை விட்டு இறங்கியபின் குப்பை தொட்டியில் போட வேண்டும் அப்படிங்கிறது தான் சரியானது. அதற்கடுத்தபடியாக வீட்டு பறவைகளுக்கு தானியங்களும் நீரும் கொடுப்பது என்பது பிற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தும் நெறிமுறைகள் வந்துடும். அதற்கடுத்தபடியாக நீர் வீணாவதை கண்டு குழாயை மூடினான்னா அது என்னது? இயற்கை வளத்தை பாதுகாத்தல். அதற்கடுத்தபடி அந்த படத்தில் இரண்டாவது படம் தான் குப்பையை குப்பை தொட்டியில் போடுகிற அந்த குழந்தை, அதனால் அதுதான் சரியானது. அதுக்கடுத்து பொருந்தாதது எது அப்படின்னா மற்ற மூன்றுமே பொருந்தி இருக்கிறது. நடத்தை சார்ந்த நெறிமுறைங்கிறது அறிவியல் மனப்பான்மைங்கிறது தான் இங்கே பொருந்தாத ஒன்று. அடுத்து அவர் ஆற்றுல குப்பையை போடுறாரு, அது சரியா அப்படின்னா தப்பு. குப்பையை குப்பை தொட்டியில் தான் போடணும். எந்த விதத்துலையுமே குப்பையை வந்து ஆற்றில் போடக்கூடாது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.